திருப்பனந்தாளை சேர்ந்த ஜியாவுதீன் அவர்களுடைய கேள்வியும் நல்ல கேள்விதான். ரமலான் மாசத்துல பிறை பதினேழுல பத்ர் போர் நடந்ததை நம்மெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம், அது உண்மை. ரமலான் மாதம் பிறை பதினேழுல தான் பத்ர் என்ற முதல் யுத்தம் வந்து நடக்கிறது. அதில் வந்து முந்நூற்றி பதிமூணு முந்நூற்றி சொச்சம் சஹாபாக்கள், எதிரிகள் வந்து மூணு மடங்கு, எந்த விதமான போதுமான ஆயுதங்கள்லாம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய அருளால் அவங்க வெற்றி வெற்றி பெறுறாங்க. இதுதான் அந்த சம்பவம். இதை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரமலான் மாதம் பிறை பதினேழு வந்த உடனே பத்ரு சஹாபாக்கள் தினம் அப்படின்னு அந்த நாளுக்கு ஒரு பெயரை சூட்டி கொண்டு அந்த இரவுல என்ன செய்வாங்கன்னு கேட்டால், பல ஊர்களில், திருப்பனந்தாள்லேருந்து கேட்டிருக்காரு, அந்த ஊர்லையும் இருக்குன்னு நினைக்கிறேன், அது தஞ்சை மாவட்டத்தினுடைய பல ஊர்களில் என்ன செய்கிறாங்கன்னா, பத்ரில் கலந்து கொண்ட சஹாபாக்கள்னு ஒரு பெரிய ஒரு கித்தாப் எழுதி வச்சுக்கிறாங்க, பேர்கள். அந்த பேரை பூரா படிக்கிறது. பத்ரில் கலந்து கொண்ட சஹாபாக்கள்னு சொல்லிட்டு அந்த அவ்வளோ பேர் பேரையும் படித்தோம்னு சொன்னால் நமக்கு என்னவோ பயங்கரமான ஒரு நன்மை கிடைக்கும் என்ற மாதிரி ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல இது இது சரியானவர் கேட்கிறார். இதுல பல விஷயங்கள் நீங்கள் கவனிக்கணும். பத்ர் போர் நடந்தது உண்மை, அது பிறை பதினேழுல ரமலான்ல நடந்தது என்பது உண்மை, அல்லாஹ்வுடைய அருளால் வெற்றி பெற்றார்கள் என்பது உண்மை, பத்ர் சஹாபாக்களுக்கு உயர்ந்த தர்ஜா இருக்கிறது என்பதெல்லாம் உண்மை. ஆனால் பத்ரில் கலந்து கொண்டவங்களுடைய பேரை நம்ம உட்கார்ந்து வாசிக்கிறதுனால ஒரு நன்மை இருக்குது அப்படின்னு சொன்னா, அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய சமுதாயத்துக்கு பத்ருக்கு பிந்தி இஸ்லாத்துல வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி உங்க பேரை யூஸ் பண்ணி ஓதிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிலாம் சொல்லலை, உங்க பேரை உட்கார்ந்து வாசிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லலை. அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு சஹாபாக்கள் யாராவது அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ஆகிய நான்கு கலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்தில் இப்படி அந்த பத்ரில் கலந்து கொண்டவங்க பேரை வந்து பள்ளியாசலில் உட்கார்ந்து வாசித்து அதன் மூலமாக ஏதாவது பரக்கத்தை அல்லாட்டு தேடினாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. தாபியின்கள் காலம், தப தாபியின்கள் காலம், முதல் ஐநூறு வருஷ காலத்தில் இப்படியான ஒரு பழக்கமே கிடையாது. முஸ்லீம் சமுதாயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்து முதல் ஐநூறு வருஷ காலத்துக்கு கிடையாது. ஒரு ஒரு போரில் பங்கெடுத்து கொண்டார்களே ஆனால் அந்த அதிலிருந்து பெற வேண்டிய பாடத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணுமே தவிர அவங்களுடைய பேரெல்லாம் எழுதி வைத்துக்கொண்டு அந்த பேரை திருப்பி திருப்பி அதை ஓதுறதுனால நன்மை கிடைக்குங்கிறது வந்து அது பிதத்து, வழிகேடு. ஒரு பேரை சொல்ற காரணத்தினால எல்லாம் அப்படிலாம் ஒண்ணு கிடைக்காது. திக்ரு அல்லாஹ்வுடைய திக்ருகளுக்கு அப்படி கிடைக்கும், நபிசல்லாசத்தின் மீது செலவா சொல்றது கிடைக்குமே தவிர, குர்ஆன் ஓதுறது கிடைக்குமே தவிர, நீங்களா சில பேர்கள் எழுதி வாசிக்கிறதுனால எல்லாம் நன்மை கிடைக்காது என்பது முதலாவது. அது பிதத்து, மார்க்கத்தில் இல்லாதது. இதே ரமலான் பிறை ரமலான் முதல் வருஷத்துல தான், ஹிஜ்ரி முதல் வருஷத்துல தான் பிற பத்ர் போர் நடக்குது. அதுக்கப்புறம் ஒன்பது வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருக்கிறாங்க, ஒன்பது ரமலானை பார்த்துருக்கிறாங்க. எந்த ரமலான்ல இப்படி பிறை பதினேழு அன்னைக்கு இன்றைக்கு நாம் பத்ருடைய நினைவு நாளை கொண்ட நினைவு நாள் கொண்டாடுறதுக்கு அனுமதி கிடையாது. நினைவு நாள் கொண்டாடாத அதுக்கு தகுதியானவங்க அவங்க தான். நேரடியாக அதில் ஈடுபட்டு இருந்தாங்களே, அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ரமலான் ஹிஜ்ரி ரெண்டாவது வருஷம் நம்மெல்லாம் இன்னைக்கு பத்ர் தினம் அதை கொண்டாடுவோம் வாங்க, இன்னைக்கு பத்ர் தினம் வாங்கன்னு மூணாவது வருஷத்துல, நாலாவது வருஷத்துல, அஞ்சாவது வருஷத்துல, ஆறாவது வருஷத்துல நடந்துச்சா? இல்ல. சஹாபாக்கள் யாராவது பத்ர் நினைவு நாள் ரமலான் பிறை பதினேழுல கொண்டாடினாங்களா? அதெல்லாம் கிடையாது. இருபத்தி ஏழு அந்த லைலத்துல் கத்ர் இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இருக்க அதுதான் வணக்க வழிபாடு செய்வதற்கு ரமலான்ல சிறந்த நாளை தவிர மற்றபடி இந்த பதினேழு நாள் என்பதெல்லாம் அது ஒரு கொண்டாடத்துக்குரிய நாளோ, அது ஒரு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நாளோ, அதுக்குன்னு ஒரு நினைவு தினமாக அனுஷ்டிப்பது என்பதெல்லாம் இது இவங்களா உண்டா வருமானத்துக்காக வேண்டிய அன்னைக்கு ஒரு ஒரு விசேஷம் இருந்தால் நிறைய பேர் பயான் பண்றவங்களுக்கு அதில் வாய்ப்புகள் கிடைக்கும். அன்னைக்கு ஒரு ஊரா கூப்பிடுவாங்க, வருமானம் அதுக்காக வேண்டி உண்டாக்கிட்டே தவிர இதெல்லாம் கிடையாது. பத்ர் அன்னைக்கு நம்ம வேண்டாம் நினைவு பத்ர் சகாபாக்கள் மாதிரி நாங்கள் வீர தீரத்தோட இருப்பதற்கு உதவி செய்ய நல்லா அவங்க துவா செஞ்சுட்டு போனால் தனிப்பட்ட விஷயத்தில் உள்ளது. இப்படி அசம்பிள் ஆகிட்டு செய்வதற்கு கிடையாது. அடுத்து வந்து இந்த பத்ரில் கலந்து கொண்டவங்கன்னு ஒரு பேரை வாசிக்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் உண்மையா? இப்ப முன்னூற்றி லட்சம் சஹாபாக்கள் கலந்து கொண்டார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கே தவிர கலந்து கொண்ட முன்னூற்றி லட்சம் பேருக்கும் பேரு ரெக்கார்டில் இருக்கா? இல்ல. நீங்க புகாரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு பேர் தான் அவர் சொல்றாரு பத்ரில் கலந்து கொண்டவர்கள்னு சொல்லி. பேர் தெரிஞ்ச ஆட்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா வெறும் நாற்பத்தெட்டு பேரை தான் அவர் வந்து சொல்றார். பத்ரில் கலந்து கொண்டவர்கள்னு ஒரு பாடம் போட்டிருக்காரு. அதுல வந்து பேரை குறிப்பிட்ட எத்தனை பேர் தான்? முன்னூற்றி லட்சம் பேர் கலந்துருக்கிறாங்க. அவருக்கு தெரிஞ்சு நாற்பத்தெட்டு பேர் தான் தெரியுது. அதனால மற்றவங்க இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. மற்ற பேர்களுக்கு ரெக்கார்டு இல்லை. முன்னூற்றி லட்சம் பேர் மொட்டையா தெரியுமே தவிர, இப்ப நம்மளே ஒரு போராட்டம் நடத்துறோம், ஐநூறு பேர் கலந்துக்கிட்டாங்க, ஐநூறு பேர் பேர் நமக்கு தெரியுமா?
போராட்டம் கலந்துட்டு வந்து ஆள்கிட்ட போய் கேளுங்களேன், போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கிட்ட போய் கேளுங்களேன், இந்த ஐநூறு பேர் கலந்துக்கிட்டாங்களே, ஐநூறு பேர் பேரையும் கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்ல இயலுமா? அல்ல திருப்பனந்தாளில் ஜமாத்து கூட்டம் நடக்குது, ஜமாத்து கூட்டத்தில் முந்நூறு பேர் கலந்துக்கிட்டாங்க, அந்த முந்நூறு பேர் பேரையும் சொல்லுங்கன்னு ஜமாத் தலைவர் சொல்லுவார்? அவரு சொல்ல மாட்டார், சொல்ல தெரியாது. அப்ப அதெல்லாம் ரெக்கார்டு பண்ண மாட்டாங்க யாருமே. யாரு தெரியும்? ஆமா, அந்த தலைவர் வந்திருந்தார், இந்த இவர் வந்திருந்தார், அவர் வந்தார், பிரமுகர்களை ஃபேமஸான ஆட்களை கலந்து கொண்டார்களே ஆனால் அவர்கள் பேரை சுட்டி காட்ட சுட்டி காட்டுவாங்களே தவிர யாராலையும் இப்படிலாம் சொல்ல இயலாது. பத்ரு அந்த நிலை தான். பத்ரில் கலந்து கொண்டாங்க. நம்ம காலமாக இருந்தால் கூட என்ன செய்வோம், நம்ம பேருக்கு பின்னாடி இப்போ பட்டம் போட்டுக்குவாங்கல்ல, பத்ரின்னு போட்டிருப்பாங்க. நம்ம காலத்துல மாதிரி பத்ர் போர் நடந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம கலந்துக்கிட்டோம்னு வைங்க, நம்ம பேரை போட்டு பின்னாடி பத்ரி அப்படின்னு அது ஒரு ஹாஜின்னு ஆக்குறோம்ல, ஹஜ்ஜிக்கு போனதே அல் ஹாஜின்னு ஆக்கிக்கிறோம். அப்படி ஆக்கக்கூடிய நம்ம என்ன செய்வோம், இந்த தடா போடுவாங்கல்ல, தடா பெரியசாமி, தடா சின்னசாமி, அது மாதிரி நம்ம என்ன பண்ணிடுவோம், ஜாவுத்தீன் பத்ரி, இப்ராஹிம் பத்ரி, ஜெயினுலாபுதீன் பத்ரின்னு போட்டு நாங்கெல்லாம் பத்ரில் கலந்துக்கிட்டோம்னு பெருமடிச்சுட்டா இருந்திருப்போம். சஹாபாக்கள் அப்படியா பத்ரில் கலந்துக்கிட்டாலும் அல்லாவுக்காக கலந்துக்கிட்டோம்னு அதை வந்து அதை ஒரு பெரிய விளம்பரத்துக்குரியதாகவோ அது ஒரு பதவிக்குரியதாகவோ யாருமே ஆக்கி கொள்ளாத காரணத்தினால பத்ரில் கலந்து கொண்ட முன்னூற்றி லட்சம் பேருடைய லிஸ்ட்டும் கிடையாது. முதல்ல வழங்கிக்கிறணும். இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த நாற்பத்தெட்டு ஐம்பது பேர் லிஸ்ட் கிடைக்குதுல, அதை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த பத்ரு, நாங்களும் அந்த ஓது நாளுக்கு தானே அந்த பத்ரு சஹாபாக்கள் வரும்ல, உதாரணமா ஹாரிசு என்று ஒருத்தர் கலந்திருப்பாரு. இவன் என்ன பண்ணுவான்னு கேட்டா, ஹாரிஸை ஒரு பத்து ஹாரிஸ் போட்டு விட்டுருவான். இந்த பத்ர் ஒரு ஹாரிஸ் ஒருத்தர் கலந்துக்கிட்டான்னு வரும்ல, ஹாரிசு அல் ஹாரிசு அல் ஹாரிசு அல் ஹாரிசு அல் ஹாரிசுன்னு சொல்லிட்டு அநேகமா ஒரு ஹாரிசுன்னு ஒரு பத்து பேர் இருந்திருப்பா இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு ஹாரிசுல ஒரு பத்தை போட்டுக்குருவான். அப்துல்லான்னு ஒருத்தர் கலந்துக்கிட்டாருன்னு வைங்களேன், அதை வாசிக்கும் போது அப்படி வாசிப்பாங்க, பத்ர் பேர் அப்துல்லா அப்துல்லா அப்துல்லா, வேற வேற அப்துல்லாவான், பத்து அப்துல்லா வாக்கிடுவாங்க. இப்படித்தான் முந்நூறு லட்சத்தை கண்டுபிடிச்சு வச்சுக்கிறாங்களே தவிர ரெக்கார்ட்ல இருந்து கண்டுபிடிச்சது இல்லை. அதனால ஒரு தடவை அப்துல்லான்னு வந்தா ஒரு பத்து அப்துல்லா வாய்க்கிறது, ஹாரிஸ் ஒண்ணு வந்தா பத்து ஹாரிஸ் வாய்க்கிறது. இந்த அபுபக்கர் உமர் மாதிரி ஆளுக்கள் எல்லாம் அப்படி மல்டிப்ளை பண்ண மாட்டாங்க, அபுபக்கர் உமர்னு முட்டையா சொல்லி போடுறது. இந்த மாதிரியான ஃபேமஸ் இல்லாத பேர்கள் வந்துச்சுன்னு சொன்னா அதை ஒரு பத்து பத்து தடவை போட்டு விட்டு என்ன செய்யறது, நாற்பது முந்நூறு ஆக்கிறது. இப்படித்தான் இந்த பத்ர் சஹாபாக்கள் பேரு கற்பனையாக எழுதப்பட்டிருக்கே தவிர கலந்துகின்ற ஒவ்வொருடைய பேருக்கும் வந்து ஆதாரபூர்வமான ரெக்கார்டு எதுவுமே ரெக்கார்டு இல்லைங்களே, அது எப்படி வாசிக்கிறது சரியா வரும்? நீங்க வச்சுக்கிற இந்த முன்னூத்தி பதிமூணு பத்ர் சஹாபாக்கள் பேர்னு சொல்றீங்களே, அந்த லிஸ்ட்லயே வந்து ஒரு எண்பது சதவீதம் பொய்யாவில் இருக்குது, எண்பது ஒரு எழுபது சதவீதம் கற்பனையாவில் இருக்குது. அதனால கற்பனையான பெயர்களை சொல்றதுனால அது ஒரு குற்றமாவது. அப்படி அந்த பெயர்களை வாசிக்கிறது ஒரு பரக்கத்துக்குரியது என்று சொல்வது அது ஒரு குற்றமாயிடுது. அதை ஒரு வணக்கமாக நினைத்து கொண்டு பள்ளியாசல்ல ஒரு குறிப்பிட்ட நாளில் செய்வது அது ஒரு குற்றமாகி போயிடுது. அதனால இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். பத்ரு அதாவது மேராஜுக்குன்னு விழா இருக்கா மார்க்கத்தில்? விழா கிடையாது. ஆனால் மேராஜ் நடந்தது உண்மை. அது மாதிரி தான் பத்ரு என்பதும். பத்ருங்கிறது நடந்தது உண்மை, வெற்றி கிடைச்சது உண்மை.
அது ஒரு விழாவோ, அது ஒரு நினைவு தினமோ, அது ஒரு கொண்டாடத்துக்குரிய நாளோ, அதுல உள்ள பத்ர் சஹாபாக்கள் மௌலுது ஓதுற நாளோ, பத்ர் சஹாபாக்கள் பேரை வாசிக்கிற நாளோ, அன்னைக்குன்னு சிறப்பு வணக்கம் செய்யற நாளோ கிடையாது. அது மற்ற ரமலானுடைய இரவுகளைப் போல அது ஒரு இரவு, அவ்வளவுதான். அதுக்குன்னு எந்த ஒரு எந்த ஒரு மகத்துவமும் பத்ருக்குன்னு கிடையாது. நமக்கு வந்து ஒத்தப்படையான பிறை இருபதுக்கு பிறகு வரக்கூடிய ஒத்தப்படையான நாட்களுக்கு தான் மகத்துவம் இருக்கே தவிர பாக்கி ரமலான்ல உள்ள எல்லா நாட்களுமே இருபத்தஞ்சு நாள் சமமான இரவுகள் தான். அதுல எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்கிறத விளங்கிக்கணும். அடுத்த.